தொடக்க காலத்திலிருந்து இன்று வரை தமிழ் சினிமாவில் வில்லனாக நடிக்கும் ஒட்டுமொத்த நடிகர்களின் ஒரு மிகப்பெரிய உதாரணம் PS Veerappa. எந்த விதமான கதாபாத்திரங்கள் கொடுத்தாலும் சிறப்பாக நடிக்கக்கூடியவர். வில்லன் கதாபாத்திரம் என்றால் அத்தனை பேரையும் தூக்கி சாப்பிட்டு விடுவார். இவரை நினைத்தாலே அனைவருக்கும் அந்த காலத்தில் மிகப்பெரிய அச்சம் ஏற்படும். ஒருவர் உச்சம் தலையிலிருந்து உள்ளம் கால் வரை எப்படி நடிக்க முடியும் என்று ரசிகர்கள் மத்தியில் மிகப்பெரிய ஆச்சரியத்தை ஏற்படுத்தியவர் PS Veerappa. குறிப்பாக நாடோடி மன்னன் திரைப்படத்தில் இவரது வில்லத்தனம் கடந்த 60 ஆண்டுகளுக்கும் மேலாக தமிழ் சினிமாவில் மிகப்பெரிய அளவில் பேசப்பட்டு வருகிறது. கம்பீர சிரிப்பிற்கு சொந்தக்காரரான PS Veerappa தற்போதைய திருப்பூர் மாவட்டம் காங்கேயம் பகுதியைச் சேர்ந்தவர். 1939ஆம் ஆண்டு மணிமேகலை திரைப்படத்தின் மூலம் ஒரு நடிகராக அறிமுகமான PS Veerappa கடைசியாக 1990ஆம் ஆண்டு நீங்களும் ஹீரோதான் என்ற திரைப்படம் வரை நடித்திருந்தார். ஒரு தயாரிப்பாளராக இதுவரை 20க்கும் மேற்பட்ட திரைப்படங்களை தயாரித்தும் இருக்கிறார். 6 அடி உயரத்தில் ரசிகர்களை அசர வைத்த PS Veerappa 1998ஆம் ஆண்டு தனது 87 வயதில் இந்த மண்ணுலகை விட்டு மறைந்து போனார்.